பிரம்ம ஞானத்துல ரெண்டு கருத்து அடங்கி இருக்கிறது, இறை உணர்வு, அறநெறி. இறை உணர்வு என்பது பிரபஞ்சம் முழுவதிலும் எவ்வாறு அணுமுதல் கொண்டு அண்டஈராக எல்லா தோற்றங்களும் உண்டாயின என்றதை தெரிந்து கொள்ளும் போது அவையெல்லாம் அமைப்பு, அதனுடைய துல்லியம், ஒவ்வொன்றும் இயக்க காலம், இந்த மூன்றை ஒட்டி எல்லாமே எவ்வாறு துல்லியமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றதை தெரிந்து கொள்ளும். அதோட மனிதனுடைய அறிவு ஒரு இணைந்த அறிவு தான், தனியாக இல்லை மனிதனுடைய அறிவு. அதை ஒத்து இயங்க செய்வது இறையாற்றலினுடைய இயக்க நியதியை தெரிந்து கொண்டு அதோடு ஒத்து நாம் இயங்குற போதுதான் பிணக்கில்லாத அமைதியாக, வெற்றிகரமாக, மகிழ்ச்சியாக வாழ்வு அமையும். எந்த இடத்துல இறையாற்றலுக்கு மனிதனுடைய அறிவாற்றலோ செயலோ முரண்படுகிறதோ அங்கே எழுச்சி பெறுவதுதான் துன்பம், சிக்கல், நோய்கள் எல்லாமே. அதனால மனிதன் இறைநிலையை உணர்ந்தாதான் அதோடு ஒட்டி வாழக்கூடிய அறநெறியும் தானாக இயல்பாகிவிடும். அப்ப இறை உணர்வு ஒண்ணு, அறநெறி ஒன்று. இந்த இரண்டும் மனிதனுக்கு வாழ்வை முழுமையாக அனுபவிப்பதற்கு தேவையானவை. இந்த உண்மையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டு வாழும்போதுதான் வாழ்க்கை முழுமையாக நடைபெறும், அமைதியாக நடைபெறும். அப்ப இறை உணர்வு என்ற முதல் தத்துவமே இன்று இன்னும் மக்கள் மனதுக்கு எட்டாததாக இருக்கிறது. அன்று இருந்த வாழ்க்கை முறைக்கும் இன்று இருந்த வாழ்க்கை முறை இருக்கிற வாழ்க்கை முறைக்கு எவ்வளவு வித்தியாசம். அந்தந்த காலத்துல அந்தந்த இடத்துல அவ்வப்போது தேவைக்கு ஏற்றவாறு அவரவர்கள் அறிவுக்கு ஒத்ததை செய்தாங்க. அந்த செயலே பழக்கமாகவும் அதுவே சரி என்ற கருத்தோடவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி ஒரு தலைமுறைக்கு பின்னால இன்னொரு தலைமுறை பின்பற்றி அதை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் உலக வரலாறு. ஆனால் இது வரையில வந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றை சிந்திக்க விட்டுவிட்டாங்க. அந்த காலத்துல அந்த தேவைக்கு தக்கவாறு அன்றைக்கு ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டாங்க, செயலை உருவாக்கி கொண்டு செய்தாங்க. ஆனா இந்த காலம் வரைக்கும் அது அவ்வளவு இடத்துக்கும் காலத்துக்கும் பொருத்தமா இருக்குமா? இருக்காது. காலத்துக்கு காலம் மனிதனுடைய அறிவும் அவனுடைய தேவையும் மாறிக்கொண்டே இருப்பதனால அதற்கு தக்கவாறு நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளையும் கூட மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி வேண்டும் என்பது உண்மையாக பல விதமான கருத்துகளையும் சடங்குகளையும் ஆராய்ந்து மாற்றி தெளிந்து அவ்வப்போது புதுமைப்படுத்தி கொண்டு வாழ முடியும். அத்தகைய வாழ்க்கை தான் என்று மனிதனுக்கு ஒத்து வரும்.